Ganesamoorthy தற்கொலை குறித்து vaoko பரபரப்பு பேட்டி. தலையில் இடி விழுந்ததை போல் உள்ளது. தாய் வீட்டு சீதனம் ரூபாய் ஆயிரம். தூத்துக்குடியில் முதல்வர் வாக்கு சேகரிப்பு. திமுக மதிமுக இடையே எந்த மனக்கசப்பும் இல்லை. மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயரும் அண்ணாமலை. தொண்டரின் அழைப்பை ஏற்று வீட்டுக்கு சென்ற முதல்வர். இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ வைத்து அச்சுறுத்தும் மோடி. பரப்புரையில் ஆ ராசா. புது புது யுக்திகளை கையாளும் உதயநிதி. ரூபாய் ஆயிரம் குடும்ப தலைவிகளுக்கு புதிய சர்ப்ரைஸ் கொடுத்த உதயநிதி stalin. என் அம்மாவை பார்த்தே இரண்டு மாசம் ஆயிடுச்சு அண்ணாமலை. சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறு உயரும் udhayanithi stalin. கள்ளக்கூட்டணி யார் என மக்களுக்கு தெரியும் edapadi palanisamy. விமர்சனம் வைக்க முடியாமல் அவதூறு பரப்புகின்றனர் முதல்வர் மு க stalin. பத்து ஆண்டுகளில் பாதாளத்தில் தள்ளிய பாஜக முதல்வர் மு க stalin. மைக் சின்னத்தில் நாம் தமிழர் போட்டி. தூத்துக்குடியில் முதல்வர் மு க stalin வாக்கு சேகரிப்பு. தூத்துக்குடி ராமநாதபுரம் வேட்பாளர்களை ஆதரித்து முதல்வர் மு க stalin நேற்று பரப்புரை மேற்கொண்டுள்ளார். இதற்காக தூத்துக்குடி சென்றுள்ள அவர் காலை நடைபயிற்சி மேற்கொண்டவாறே மார்க்கெட் பகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். நேற்றைய தினம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி வேட்பாளர்களை ஆதரித்தும் பிரதமர் மோடி இ பி எஸ் ஐ எதிர்த்தும் தீவிர பரப்புரை மேற்கொண்டுள்ளார். திமுக தொண்டரின் அழைப்பை ஏற்று அவரின் வீட்டுக்கு சென்று முதல்வர் தேநீர் அருந்தினார். தூத்துக்குடி பகுதியில் கனிமொழியை ஆதரித்து மார்க்கெட் பகுதியில் முதல்வர் வாக்கு சேகரித்து வந்தார். அப்போது அங்கு வந்த திமுக தொண்டர் ஒருவர் தனது வீட்டுக்கு வந்து தேநீர் அருந்திவிட்டு செல்லுமாறு வேண்டுகோள் விடுத்தார். இதனையடுத்து அவரின் வீட்டுக்கு வேட்பாளர் கனிமொழியோடு சென்ற முதல்வர் stalin தேநீர் விருந்து அருந்தினார்.
திமுக மீது விமர்சனம் வைக்க முடியாமல் அவதூறுகளை பரப்புகின்றனர் என திமுக தலைவர் stalin தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டை ஊடகங்களில் பார்த்து தெரிந்து கொண்டதாக கூறியவர் eps Sterlite ஆலையை நிரந்தரமாக மூடியது திமுக. திமுக ஆட்சியின் சாதனைகளையும் அதிமுக ஆட்சியின் அவலங்களையும் எடை போட்டு மக்கள் தீர்ப்பளிப்பார்கள் என்று கூறினார். பத்து ஆண்டுகளில் நாட்டை பாஜக பாதாளத்தில் தள்ளியிருப்பதாக stalin குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை தட்டி கேட்க பிரதமர் மோடி தயங்குவது ஏன்? இலங்கையை கண்டிக்க முடியாத நீங்கள் விஸ்வகுருவா மௌனகுருவா என வினவிய அவர், தமிழகத்திற்கு தந்த எந்த வாக்குறுதியையும் மோடி நிறைவேற்றவில்லை எனவும் சாடினார். செத்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன் என duraivaiko திமுக மூத்த தலைவர்கள் முன்னிலையில் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் திமுக மதிமுக தொண்டர்கள் இடையே மனக்கசப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது குறித்து duraivaiko கூறும்போது, அப்படி எந்த மனக்கசப்பும் ஏற்படவில்லை. அப்படி பேசியது உணர்வுகள், உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. மனிதர்களிடம் இது இயல்பானது என்று அவர் தெரிவித்தார். வருமான வரித்துறை, சிபிஐ, அமலாக்கத்துறை போன்ற மத்திய புலனாய்வு அமைப்புகளின் நெருக்கடிக்கு பயந்து பிரதமர் மோடியை எதிர்க்க வடமாநில தலைவர்கள் தயங்குகிறார்கள் என்று நீலகிரியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா விமர்சித்துள்ளார். tamil மொழி தமிழ்நாட்டை காப்பாற்றுவது மட்டுமின்றி இந்திய அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு முதல்வர் மு க stalin உக்கு இருக்கிறது என்று அவர் தெரிவித்தார். கள்ளக்கூட்டணி யார் வைத்துள்ளனர் என்பது மக்களுக்கு தெரியும் என அதிமுக பொதுச் செயலாளர் eps தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் மோடியுடன் stalin இருக்கும் புகைப்படத்தை காட்டி பிரச்சாரம் மேற்கொண்ட eps, திமுக ஆட்சியில் ஒரு புயலையே அவர்களால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. அதிமுக ஆட்சியில் பல புயல்களை எதிர்கொண்டோம். கனமழையால் தூத்துக்குடி மிதந்து கொண்டிருந்த போது டெல்லிக்கு சென்றவர் மு க stalin என்று அவர் தெரிவித்துள்ளார். பாஜகவை வீட்டுக்கு அனுப்பும் வரை தூங்க போவதில்லை என்பதால் திமுகவிற்கு தூக்கம் போய்விட்டதாக அமைச்சர் udhayanithi stalin தெரிவித்துள்ளார். பாஜக ஆட்சியில் கேஸ் சிலிண்டர் விலை உயர்ந்து விட்டதாகவும் தற்போது சிலிண்டர் விலையை பிரதமர் மோடி ரூபாய் நூறு குறைத்துள்ளது தேர்தல் நாடகம் என்றும் விமர்சித்தார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சிலிண்டர் விலையை மேலும் ரூபாய் ஐநூறு உயர்த்தி விடுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி குடும்ப தலைவிகளுக்கு மேலும் ஒரு சர்ப்ரைஸ் செய்தியை உதயநிதி வெளியிட்டுள்ளார். திருவண்ணாமலையில் தேர்தல் பரப்புரையின் போது மகளிர் உரிமை திட்டம் மூலம் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்துள்ளனர். இந்த திட்டத்தில் உள்ள சின்ன சின்ன குறைபாடுகள் களையப்படும். தேர்தல் முடிந்ததும் இதுவரை ஆயிரம் ரூபாய் வாங்காத பெண்களுக்கும் வழங்கப்படும் என்று சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளார் udhayanithi stalin. தமிழகம் முழுவதும் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் udhayanithi stalin எதிர்க்கட்சியினரை விமர்சிக்க புது புது யுக்திகளை கையாளுகிறார். கடந்த ஒரு வாரமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட செங்கல்லை பரப்புரைக்கு பயன்படுத்திய அவர் தற்போது பிரதமர் மோடியுடன் eps சிரித்துக் கொண்டு இருக்கும் புகைப்படத்தை கையில் ஏந்தியபடி மக்களிடம் வாக்கு சேகரிக்கிறார். அரசியலில் தீவிரமாக இருப்பதால் தனது அம்மாவை பார்த்தே இரண்டு மாதங்களாகிவிட்டதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் பேசிய அவர், அரசியலில் விடுமுறை எடுத்ததே இல்லை, ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறேன். எனது அம்மா உள்ளிட்ட உறவினர்களை வேலை பளுவால் சந்திக்க முடியவில்லை. தமிழகத்தில் இந்த முறை மாற்றத்தை ஏற்படுத்தியாக வேண்டும். எனவே கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்று அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டுதான் திமுக அரசு தகுதியான குடும்ப பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை வழங்குவதாக அண்ணாமலை விமர்சித்தார். அதுவும் நூறு பெண்களில் முப்பது பேருக்கு மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறது. ஆனால் பாஜக வெற்றி பெற்றால் அனைத்து பெண்களுக்கும் இந்த உரிமை தொகை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். மதிமுக எம்பி ganesamoorthy தற்கொலை குறித்து vaoko பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு அளிக்காததால் ganesamoorthy தற்கொலை செய்ததாக கூறப்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த vaoko, சீட்டு விவகாரத்தில் ganesamoorthy மகிழ்ச்சியாகவே இருந்தார். இரண்டு முறை என்னை சந்தித்து பேசினார். ஆனால் இதுபோல ஒரு முடிவை அவர் எடுப்பார் என எதிர்பார்க்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். ganesamoorthy யின் மறைவு தலையில் பெரிய இடி விழுந்ததை போல் உள்ளதாக உருக்கமாக கூறிய அவர், சட்டமன்ற தேர்தலில் உரிய இடம் கொடுக்கப்படும் என அவரிடம் கூறியிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இரண்டு சீட்டு கொடுத்தால் தனது பெயரை பரிசீலனை செய்யுமாறு அவர் தெரிவித்திருந்ததாகவும் விளக்கமளித்துள்ளார். மைக் சின்னத்தில் நாம் தமிழர் போட்டி. நாம் தமிழர் கட்சி மைக் சின்னத்தில் போட்டியிடும் என சீமான் அறிவித்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் எந்த சின்னம் கேட்டிருந்தாலும் கிடைத்திருக்கும். வாசன் தினகரனுக்கு பாஜக கூட்டணி காரணமாகவே அவர்கள் கேட்ட சின்னம் கிடைத்தது. என் வாழ்நாளில் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. சின்னத்தை காட்டி என்னை முடக்க முடியாது. எந்த சின்னத்தில் நின்றாலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் வெல்வார்கள் என சீமான் கூறியுள்ளார்.